Innum Enna Thozha எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா நம்மால் முடியாதா நாளை வெல்லும் நாளாய் செய்வோமே. யாரும் இல்லை தடை போட உன்னை மெல்ல எடை போட நம்பிக்கையில் நடை போட சம்மதமே. என்ன இல்லை உன்னோடு ஏக்கம் என்ன கண்ணோடு வெற்றி என்றும் வலியோடு பிறந்திடுமே. வந்தால் அலையாய் வருவோம், வீழ்ந்தால் விதையாய் விழுவோம், மீண்டும் மீண்டும் எழுவோம் எழுவோம். இன்னும் இன்னும் இருக உள்ளே உயிரும் முருக இளமை படையே வருக எழுக. Innum Enna Thozha எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா நம்மால் முடியாதா நாளை வெல்லும் நாளாய் செய்வோமே. மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் நெல்லை விதை விதைத்தால் அதில் கள்ளிப்பூ முளைக்குமா? நம் தலைமுறைகள் 100 கடந்தாலும் தந்த வீரங்கள் மறக்குமா? ஒரே மனம் ஒரே குணம் ஒரே தடம் எதிர்காலத்தில் அதே பலம் அதே திடம் அகம் புறம் நம் தேகத்தில். Innum Enna Thozha எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா நம்மால் முடியாதா நாளை வெல்லும் நாளாய் செய்வோமே.
யாரும் இல்லை தடை போட, உன்னை மெல்ல எடை போட, நம்பிக்கையில் நடை போட சம்மதமே. என்ன இல்லை உன்னோடு, ஏக்கம் என்ன கண்ணோடு, வெற்றி என்றும் வலியோடு பிறந்திடுமே. வந்தால் அலையாய் வருவோம், வீழ்ந்தால் விதையாய் விழுவோம், மீண்டும் மீண்டும் எழுவோம் எழுவோம். இன்னும் இன்னும் இருக, உள்ளே உயிரும் முருக, உலகம் பழைய வருக எழுக.
தனுஷ், ஒரு புரட்சிகரமான பாடலை வந்து நீங்க இங்க பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த பாடலுக்கான கமெண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கேட்கலாம். First let's start off with Mrs Dharani Rajkumar. நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
ஹலோ தனுஷ்,
Hello ma'am.
நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல வெயிட்டாக பாடினீங்க.
Thank you.
நல்ல ஒரு ஓப்பன் வாய்ஸ் உங்களுக்கு, நல்ல பேஸும் கூட. அடுத்த ஆட்டம் இன்னும் பெஸ்ட்டாக செய்யணும். Okay, all the best.
Thank you. Thank you.
And இந்த மாதிரி பாடலை வந்து ரொம்பவே ரசிக்கிற ஒரு ஜட்ஜ் இங்கே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிஸ்டர் பானு தான். ஸோ அவர்கிட்ட நான் வந்து ஃபைனலாக கேட்டுடலாம் அப்படின்னு இருந்தோம். ஸோ இப்போ அவர்கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கறதுக்கான நேரம். ஸோ நீங்கள் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
தனுஷா இருந்துக்கிட்டு சூர்யா சாங்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள்.
நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட்ஸுக்கு. ரொம்ப நன்றி. சூப்பர்.